வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி எட்டு வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: உயரழுத்த காற்று தென்னரைக்கோள பகுதியில் உருவாகி கொண்டிருக்கூடிய தாழ்வு அமைப்பை நோக்கி தெற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. படிப்படியாக கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டில் நுழைய இருக்கிறது படிப்படியாக. இதன் காரணமாக நேற்றைய விட இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை குளிர் மிகுந்திருக்கும். நேற்றைய விட சற்று குளிர் கூடியிருக்கும். அதே போல நேற்றைய விட இன்று வெப்பம் கூடியிருந்தது. இன்றைய விட நாளை வெப்பம் கூடியோ அல்லது இன்றைக்கு இருந்த அதே வெப்பம் தொடரும். நூறு டிகிரியை தொட்டிருக்கிறது ஈரோடு மாவட்டத்தில். இன்னும் சில இடங்களில் நூறு டிகிரியை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆக பகலில் வெப்பம், இரவிலே குளிர், பனிப்பொழிவு உள் மாவட்டங்களில் லேசான பனிப்பொழிவு, மிதமான பனிப்பொழிவு எல்லாமே பரவலாக. மூடு பனி கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோர பகுதிகளில் இருக்கும். இரவிலே குளிரும் பகலிலே வெயிலும் இன்றும் நாளையும் இருக்கும். அதே வேளையில் பத்தாம் தேதி நாளைய மறுதினம் தமிழ்நாட்டில் அதிகாலையில் குளிர், பத்து மணிக்கு மேல் மேகமூட்டம் கருமையாக கடுமையாக இருக்கும். பத்தாம் தேதி கடுமையான மேகமூட்டமாக இருக்கும். ஆங்காங்கே கடலோர பகுதிகளில் தூறல் விழலாம். கடலோர பகுதிகளில் தூறல் விழலாம் ஆங்காங்கே. ஆனால் மேகமூட்டத்திற்கு வாய்ப்பு உறுதி பத்தாம் தேதி. பதினொன்று பன்னெண்டு மேகமூட்டத்திற்கு வாய்ப்பு இருந்தாலும் தூறலுக்கான வாய்ப்பு பத்தாம் தேதி. ஆனால் பதினொன்று பன்னெண்டுக்கு தூறலுக்கு வாய்ப்பில்லை, மேகமூட்டம் மட்டும். காரணம், இன்றைக்கு நேற்றைக்கு நாளைக்கு அடிக்கக்கூடிய வெயிலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மேலடுக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெப்பம் கிழக்கு காற்று வருகையின் காரணமாக அது மேகமாக மாற்றி, கூடுதல் மேகமாக மாற்றி சில இடங்களில் தூறலுக்கு அது சாதகத்தை ஏற்படுத்தும் பத்தாம் தேதி. ஆனால் அது பதினொன்று பன்னிரெண்டு வீக் ஆயிரும். பனிரெண்டுக்கு பிறகு பதிமூன்று மீண்டும் மேகமூட்டம் தூறல், மீண்டும் மேகமூட்டம் தூறல், கடலோரம் நனைக்கும் மழை இருக்கலாம். பதினான்காம் தேதி கண்டிப்பாக பதினான்காம் தேதி பிப்ரவரி பதினான்கு தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில், எல்லா மாவட்டங்களுமே உண்டு, பெரும்பாலான மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல், நனைக்கும் மழை. ஒரு சில இடங்களில் லேசான மழை, மிதமான மழை. ஓரிரு இடங்களில் கடலோர பகுதி, தென்கடலோரம் சற்று கனமழை இருக்கலாம். பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் மட்டுமே அந்த சற்று கனமழை தெரிகிறது. டெல்டாவில் நனைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. வரக்கூடிய பதினான்காம் தேதி டெல்டாவிலே நனைக்கும் மழை. தென் மாவட்டங்களில் லேசான மழை, மிதமான மழை. டெல்டாவில் கூட லேசான மிதமான மழை ஒரு சில இடங்களில் இருக்கலாம். ஆனால் டெல்டாவில் பரவலாக தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு. ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை இருக்கலாம். ஓரிரு இடங்களில் மிதமான மழை இருக்கலாம். அது கடலோர பகுதிகளில் அமையலாம். தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் மிதமான மழைக்கு வாய்ப்பு. விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிதமான வாய்ப்புக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு கூடுதல். மிதமான மழைக்கு வாய்ப்பு கூடுதல். அடுத்தபடியாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை காணப்படும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் பதினாலாம் தேதி, நான் எல்லாமே பதினாலாம் தேதிக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கு நாளைக்கு இரவிலே குளிர், பகலிலே வெயில். பத்தாம் தேதி மேகமூட்டம், கடலோரத்தில் தூறலாம். பனிரெண்டு பதி பதினொன்று பன்னிரெண்டில் மழைக்கு வாய்ப்பு குறைவு, தூறலுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் மேகமூட்டம் இருக்கும். அதிகாலையில் குளிரும் கண்டிப்பாக இருக்கும். பதிமூன்றாம் தேதி கடலோரம் நனைக்கும் மழையும் ஓரிடங்களில் தூறல் உள்ளேயும் இருக்கும். பதினான்காம் தேதி எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே மழை வாய்ப்பு, ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பில் மழை வாய்ப்பு, தூறல் முதல் லேசான மழை வரை வாய்ப்பு. பெரும்பாலும் தூறலுக்கு கூடுதல் இடத்தில் வாய்ப்பு. ஆங்காங்கே லேசான மழை இருக்கும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை இருக்கும். ஓரிரு இடங்களில் சற்று கனமழை இருக்கும். அந்த மிதமான மழை சற்று கனமழை என்பது டெல்டாவின் கடலோரம், க சற்று கனமழை என்பது தென் கடலோரம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள். மேற்கு தொடர்ச்சி மலைன்னா தேனிக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களுக்கு தூறலாம் நினைக்கலாம். திண்டுக்கல் போன்ற பகுதிகளுக்கு தூறலாம் நினைக்கலாம். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மலைப்பகுதிகளில், கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும்தான் அந்த தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. லேசான மழைக்கு ஒரு இடங்களில் வாய்ப்பு இருக்குது. புரிந்து கொள்ளுங்கள். ஆகிய பதினாலாம் தேதி தான் நாம் இது எல்லாமே அறிவித்து கொண்டிருக்கிறேன். லேசான மழை, நனைக்கும் மழை, கடலோரம் தென்கடலோரம் மிதமான மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அறுவடையை பாதிக்காது.
அறுவடைக்கு பாதிப்பு ஏதும் ஏற்படுத்தாது, அச்சப்பட வேண்டாம். பயிருக்கு தேவையான டெல்டாவின் தெற்கு கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் பகுதிகளுக்கு பயிருக்கு தேவையான லேசான மழை கொடுக்கும். தென் மாவட்டங்கள்லையும் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஒரு நாள் மட்டுமே கூடுதல் வாய்ப்பு. பிற நாட்களில் ஆங்காங்கே இருக்குமே தவிர ரொம்ப குறைவான பரப்பில் இருந்து கொண்டிருக்கும். இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதியெல்லாம் அப்படியே லேசாக இருந்துகிட்டே இருக்கும். குறைவான பரப்பில் குறைவான இடத்துல ஓரிரு இடங்களில் மட்டுமே தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கும். மீண்டும் மழைப்பொழிவு மாத இறுதி நாளாம் பிப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அதில் மீண்டும் மழைக்கு வாய்ப்பு. பிப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில், மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகள்லையும் அந்த மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. அதே நேரத்தில் கோடை மழை பிப்ரவரி இறுதி நாட்களில் தென் மாவட்டங்களில் தொடங்க வாய்ப்பு இருக்குது. தாமதம் ஏற்பட்ட பட்சத்தில் மார்ச்சில் தொடங்கிடும். வெயிலுக்கு பிறகுதான் எல்லாமே. வெயில் மட்டும் மாற்றம் இல்லைங்க. வேலூராக இருந்தாலும் அது மதுரையாக இருந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் வெயில் உண்டு. சராசரிக்கு கூடுதல் வெயில், சராசரிக்கு கூடுதல் வெயில். அதே நேரத்தில் காற்று சுழற்சி வெப்பசலன மழை கோடையில் இருக்கிறது. மார்ச்சில் தென் மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் கூட இருக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு உறுதி. ஏப்ரலில் மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு உறுதி. வட மாவட்டங்கள் வடகடலோரமெல்லாம் மே மாதம் உறுதி. ஏப்ரலிலே வாய்ப்பு தெரிகிறது. நிகழ்வு காற்று சுழற்சி மழையெல்லாம் வெயிலுக்கிடையே இருக்கிறது. கண்டிப்பாக வெயில் நம் நிச்சயமாக சராசரிக்கு அதிகம். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாட்கள் காற்று சுழற்சியின் காரணமாக ஆங்காங்கே இருக்கும். வெப்பசலனம் காரணமாக மாலை இரவு மழைப்பொழிவுகள் இருக்கும், வெப்பசலனம் காரணமாக. ஆக மழைப்பொழிவு கோடையில் சராசரிக்கு சென்று கூடுதல் இருக்கிறது. அதே நேரத்தில் வெயிலும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. இங்கே பெய்யும் அங்கே பெய்யும் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒதுக்கி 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 இருந்து கொண்டிருக்கும். அப்படித்தான். ஆகவே வரக்கூடிய பதினாலாம் தேதி மழையும் அப்படித்தான். இங்கே பெய்யும் அங்கே பெய்யும் அங்கே ஒதுக்கும்னு சொல்ல முடியாது. எங்கேயும் பெய்யலாம், எங்கேயும் ஒதுக்கலாம். பெய்தால் என்ன செய்யலாம், ஒதுக்கினால் என்ன செய்யலாம்? நமக்கு அப்படிப்பட்ட சிந்தனையில் இருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.